சரணமையப்பா. சக்திவேலன் வடிவானவனே சரணமையப்பா. மாளிகைப்புறத்து மஞ்சமாதா தேவியே சரணமையப்பா. வாவரின் சுவாமியே சரணமையப்பா. சரணமையப்பா. துர்காதேவியின் மகனே அச்சன்கோவில் அரசே சரணமையப்பா.
சரணமையப்பா.
அகந்தை அளிப்பவனே சரணமையப்பா. ஆனந்த ஜோதி ஆனவனே சரணமையப்பா. இன்னலை தீர்ப்பவனே சரணமையப்பா. இகபர சௌபாக்கியம் அருள்பவனே சரணமையப்பா. என் குருநாதனே சரணமையப்பா. கலியுக வரதனே சரணமையப்பா. கண்கண்ட தெய்வமே
சரணமையப்பா.
கற்பூர சோதியே
சரணமையப்பா.
எரிமேலி சாஸ்தாவே
சரணமையப்பா.
மணிகண்ட சுவாமியே நீ அபிஷேக பிரியனே உமையமளுக்கருள் புரிபவனே உமையவள் பாலகனே என் குல தெய்வமே எல்லோருக்கும் அருள் புரிபவனே
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
ஐந்து மலை வாசனே சரணமையப்பா. ஒப்பிலா மாணிக்கமே சரணமையப்பா. சுவாமியே
சரணமையப்பா.
சுவாமியே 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 அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்கள் யாவையும் பொறுத்து காத்து ரட்சித்தருள வேண்டும்.
சரணமையப்பா. சரணமையப்பா.
பொண்ணு பதினெட்டாம் படிக்கு மேல் வாழும் வில்லாளி வீரன் வீரமணி கண்டன் காசி ராமேஸ்வரன் பாண்டி மலையாள நடக்கியாலும் ஹரிஹர சுதன் ஆனந்த சித்தன் ஐயனையப்ப சுவாமியே
சரணமையப்பா.
சுவாமியே
சரணமையப்பா.
சுவாமியே
சரணமையப்பா.
ஓம் சுவாமியே
சரணமையப்பா.
ஓம் சுவாமியே
சரணமையப்பா.
ஓம் சுவாமியே
சரணமையப்பா.